பட் அது நமக்கு சைட் வேஸாக முளைக்குது, நம்மளோட எலும்பு கம்மியாக இருக்குது, வெளியே வர்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது அது நம்ம கேவிட்டின்றது வெறும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஒரு நோய் தான் ஆக்சுவலி. அது என்னன்னா நம்ம தினசரி சாப்பிட்ற சாப்பாடு, நம்மளுடைய பல்லு வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் கிடையாது. ஆதி காலத்துலேருந்து நமக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கை உடஞ்சிருச்சு இல்லை கால் உடஞ்சிருச்சுன்னா பிளேட் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க, கரெக்டா?
ஆமாம்.
அந்த பிளேட் வந்து டைட்டானியம்ன்ற ஒரு மெட்டீரியல்ல தான் பண்ணுவாங்க.
ஓகே.
டைட்டானியம்ன்ற அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு அந்த கேவிட்டி இல்லை இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த வேர் குழாயில இருக்கிற நரம்பை வந்து சுத்தம் பண்ணி அடியில வரைக்கும் சுத்தம் பண்ணி எடுத்துருவோம். ட்ரீட் பண்றது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு வயசுல கூட நான் ஃபுல் ஸ்ட்ராங்கா முப்பத்தி ரெண்டு பல்லோட சில பேர் கூட பார்த்துருக்கேன் நான்.
ஓகே.
புரியுதுங்களா? அதாவது இதுக்கு வந்து ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று கிடையவே கிடையாது.
Route Media நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட Route Media சேனலில் நிறைய டாக்டர்ஸை இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம ஸ்மைல் ஆரா டென்டல் ஸ்டுடியோவோட clinical director doctor Lingeswaran sir தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஸோ வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே சார், என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, விஸ்டம் டீத்னா என்ன, எந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு அது வரும், அது இருக்கிறது நல்லதா கெட்டதா, அதை ஏன் ரிமூவ் பண்ணுறாங்க சார்?
நல்ல கேள்வி. அதாவது விஸ்டம் டீத் அப்படின்றது ஞானப்பல்லுன்னு சொல்லுவோம், புரியுதுங்களா?
ஓகே.
அதாவது இந்த விஸ்டம் டீத்ன்றது நம்ம பிறக்கும் போதே இல்லை வந்து வளரும் போது வளரும்ன்றது கிடையாது. நம்மளுடைய இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வரும். அதாவது ஒரு நார்மல் பாப்புலேஷன் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் அந்த வயசுக்குள்ள வளரும். நிறைய பேருக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல கூட முளைக்கும். அது இருக்கிறது நல்லதா கெட்டதுன்றது வந்துட்டு அது வளர்றதை பொறுத்து தெரியும். அதாவது சில பற்கள் ஞான பற்கள் வந்து நேரா வளரும். நேரா வளர பற் வளர்ற பற்கள் வந்துட்டு முளைக்கும் போது அது நம்ம நம்மளோட சூவிங் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதனால நம்ம அது எடுக்கணும் இல்லை வந்து அது இருக்கிறது இல்லாத ப்ராப்ளம்ன்றது ப்ராப்ளம் கிடையாது. பட் அது நமக்கு சைட் வேஸாக முளைக்குது, நம்மளோட எலும்பு கம்மியாக இருக்குது, வெளியே வர்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது அதை நம்ம கண்டிப்பாக எடுத்துதான் ஆகணும். அது நம்ம சின்ன வயசா இருந்தாலும் சரி, முப்பது நாற்பது வயசு இருந்தாலும் சரி, அதை எடுத்துதான் ஆகணும்.
ஒருவேளை அது எடுக்காமலே இருந்தால் நமக்கு ஃபியூச்சரில் எதுவும் ப்ராப்ளம் வருமா சார்?
எடுக்காம இருந்தா சில விளைவுகள் இருக்குது. அதாவது நம்ம ஞான பல்லுக்கு முன்னாடி இருக்கிற பல்லு ரெண்டாவது கடவா பல்லுன்னு சொல்லுவோம்.
ம்
சம்டைம்ஸ் நமக்கு அந்த இடத்துல இடம் இருக்காது, முளைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்ப என்ன ஆகும்னா அந்த சின்ன ஒரு பாக்கெட் இருக்கும், அதுக்கு அடியில சாப்பாடு மாட்டி அந்த ரெண்டாவது கடவா பல்ல நமக்கு சொத்தை ஏற்படும்.
ம்
அந்த சொத்தை வந்து வலி வர்ற வரைக்கும் நமக்கு தெரியாது அது சொத்தை வந்திருக்கு அப்படின்றது. வலி வரும்போது என்ன ஆகும்னா அந்த சொத்தையை நம்ம அடைக்க முடியாது. அதுக்கு நம்ம காம்ப்ளிகேட்டடா வேர் வைத்தியம், ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி அதை நம்ம காப்பாத்துற மாதிரி இருக்கும். அதாவது சிம்பிளா நம்ம ஒரு பல்லை எடுத்துட்டு அதை காப்பாத்துறதுக்கு பதிலாக அதை நம்ம காம்ப்ளிகேட் பண்ணி நம்ம ஒரு ரூட் கெனால் அந்த மாதிரி பண்ணி இன்னொரு பல்லுக்கு நம்ம ரூட் கெனால் பண்ணி அதை காப்பாற்றுற மாதிரி இருக்கும்.
ஓகே சார், அது ஏன் ஒரு சிலருக்கு நார்மலாக முளைக்குது, ஒரு சிலருக்கு அது சைடாக அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கிராஸ்?
அதாவது நம்மளுடைய அப்பா காலம் அம்மா காலம்லாம் வந்துட்டு அவங்களுடைய தாடைகள் வந்துட்டு கொஞ்சம் அகலமா இருக்கும் சில பேருக்கு.
ம்
அதனால அது வளர்ற எலும்பு வர்ற இடம் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸ் இருக்கும் நம்ம வர்றதுக்கு. நிறைய பேருக்கு இந்த ஜென்ரேஷன்ல வந்துட்டு அந்த விஸ்டம் டீத் ப்ராப்ளம் வருது. அது ஏன்னா தாடையில வந்து இடம் இல்லை. ரெண்டாவது கடவை பல்லு முளைக்கிற வரைக்கும் தான் இடம் இருக்கு. மூணாவது கடவை பல் வெளியே வர்றதுக்கான இடைவெளி கிடையாது. அந்த இடைவெளி வராததுனால தான் இது ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஒரு ப்ராப்ளமா இருக்கு.
ஓகே, அதுக்கான ரீசன் எவல்யூஷன் சொல்கிறீங்களா?
எவல்யூஷனாகவும் இருக்கலாம், அது வந்துட்டு நம்மளுடைய சாப்பாடு சூ பண்ற முறைகளாக கூட இருக்கலாம். சில பேருக்கு வந்து எலும்புடைய வளர்ச்சி வந்து சில பேருக்கு கம்மியாகவே இருக்கலாம், அந்த அந்த இடத்தோடய முடிஞ்சிடலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது இந்த விஸ்டம் டீத் ப்ராப்ளம் வர்றதுக்கான.
Okay sir, most of the பேருக்கு வந்து இந்த கேவிட்டிஸ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது எதனால் வருது? நம்ம எடுத்துக்கிற ஃபுட் ஸ்டைல்னாலயா இல்லை நம்ம சரியாக பல்லை வந்து பராமரிக்காததுனால அப்படி வருதா?
நல்ல கேள்வி. அதாவது கேவிட்டின்றது வெறும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஒரு நோய் தான் ஆக்சுவலி. அது என்னன்னா நம்ம தினசரி சாப்பிட்ற சாப்பாடு, நம்மளுடைய பல்லு வந்துட்டு ஒரு ஃபிளாட்டான சர்ஃபேஸ் கிடையாது. நம்ம பல்லுடைய எந்த பல்லை எடுத்துக்கிட்டாலும் அதோட மேடு பல்ல மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்றோம்னா சாப்பிட்ற சாப்பாடு நம்ம சவைக்கிறோம், சவைச்சு தான் முழுங்குறோம். நம்ம சவைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த சின்ன சின்ன இடைவெளிகள், சின்ன சின்ன அந்த பல்லு பள்ளங்கள்ல போய் அந்த சாப்பாடு போய் மாட்டிக்கும். நம்ம காலையில ப்ரஷ் பண்றோம், சில பேர் ஒரு முறை ப்ரஷ் பண்றாங்க, சில பேர் ரெண்டு முறை ப்ரஷ் பண்றாங்க. இந்த ஒரு முறை ப்ரஷ் பண்றவங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னா த்ரூ the டே அவங்க வந்து காலைல ப்ரஷ் பண்ணிடுறாங்க, த்ரூ the டே அவங்க சாப்பிட்றது வந்து சின்ன சின்ன பார்ட்டிக்கல் வந்து நம்மளுடைய இடைவெளியில போய் மாட்டிக்குது. அது நாலு இடைவெளியில நம்ம க்ளீன் பண்ணாம விட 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 அது வந்து ஒரு ஒரு பாக்டீரியா ஃபார்ம் ஆகி, எப்படி நம்ம ஒரு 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 ஃப்ரூட் எடுத்துக்கோங்களேன், இந்த ஃப்ரூட்டை வந்து ரொம்ப நாள் அதை அப்படியே விட்டா ஏதாவது ஒரு கிருமி வந்து அதை உட்காந்து அது ஒரு பாக்டீரியா ஃபார்ம் பண்ணி அது அழுகி போகுது இல்லையா, அதே மாதிரி தான் நம்மளுடைய பல்லும் அதே மாதிரி தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதில் போய் மாட்டி நம்மளுடைய பல்லுல டீகம்போஸ் பண்ணி அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் பண்ணிடும். அந்த இன்ஃபெக்ஷன் தான் நம்ம ஒரு கருப்பா ஒரு டாட் மாதிரி பார்க்குறோம் நம்ம பல்லு மேல, அதுதான் பாக்டீரியா, அதுதான் கேவிட்டி.
ஓகே சார், இப்போ வந்து இந்த கேவிட்டி அந்த டீத் வந்து நம்ம ரிமூவ் பண்ணியே ஆகணுமா இல்லை ஜஸ்ட் அது க்ளீன் மட்டும் பண்ணி நம்ம இது பண்ணலாம்?
அந்த கேவிட்டின்றது வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுடைய பல்லிய பல்லை வந்து சேதப்படுத்தி இருக்குன்றதை பொறுத்து தான் ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஓகே.
அதாவது சின்ன லெவல்ல இருக்குது. அதாவது நம்மளுடைய பல்லை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்ல வந்து மூணு லேயர் இருக்குது. பல்லுடைய மேல் லேயர் வந்து எனாமல்னு சொல்லுவோம், புரியுதுங்களா?
ம்
பல்லுடைய உள் லேயர் டென்டின்னு சொல்லுவோம். பல்லுக்குள்ளதான் அந்த நரம்பு லேயர்னு சொல்லுவோம். நரம்புன்றது அந்த பல்ப் லேயர்னு சொல்லுவோம். அதுதான் நம்மளுடைய பல்லுக்கு உயிர் கொடுக்கறது, புரியுதுங்களா?
ஓகே.
நம்மளுடைய ப பல்லுக்கான நியூட்ரியன்ஸ், சாப்பாடு எல்லாமே அதுக்கு போறதுக்கான அந்த பல்லை ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கான காரணமே அந்த பல்புன்ற அந்த ஒரு நரம்பு பகுதி தான் பேசிக்கலி.
ம்
நம்மளுடைய அந்த சொத்தைன்றது நான் சொல்றது அந்த எனாமல் பகுதிக்குள்ள இருக்கிற வரைக்கும், எனாமல் அந்த சின்ன அந்த டென்டின் பகுதிக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்மளால பல்ல அடைச்சு காப்பாத்திட முடியும். ஃபில்லிங்னு சொல்லுவோம்.
ம்
ஃபில்லிங் பண்ணி நம்ம காப்பாத்திடலாம். அந்த உள்ள இருக்கிற நரம்பு பகுதி வரைக்கும் அதை அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா இதுக்கு நம்ம ரெண்டு விதமான வைத்தியம் இருக்குது. ஒன்று வேர் வைத்தியம், ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். அதாவது வேர் குழாய் வைத்தியம், புரியுதுங்களா?
ஓகே
அந்த நம்மளுடைய நரம்பு பகுதிக்கு ஒரு குழாய் ஒன்று இருக்கும். அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்குள்ள ஒரு பயோமெட்டீரியல்னு ஒரு மருந்தை வந்து நம்ம உள்ள ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபில் ஃபுல்லாக பல்ல ஃபுல்லாக மேலே ஃபில் பண்ணிட்டு மேலே ஒரு கேப் மாதிரி போட்டுவிட்டோம்.
ஓகே
இதுதான் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் கேப்னு சொல்லுவோம்.
okay
இது வந்துட்டு அந்த கேவிட்டிக்கான ட்ரீட்மெண்ட் இது.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மார்னிங் ப்ரஷ் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் ஈவினிங் சாரி நைட் வந்து நம்ம கன்ஃபார்ம் ப்ரஷ் பண்ணி ஆகணுங்குவாங்க. அதுக்கான ரீசன் என்ன சார்?
அதாவது ஆக்சுவலி ரெண்டு வேலையுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே
அது ரெ ஒரு ரீசன் என்னன்னா, இப்போ நம்ம காலையிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு நான் சொன்ன மாதிரி தான், நம்ம பல்லு தேய்க்கிறோம், நம்ம பல்லு இடு அந்த பள்ளத்தில் போய் மாட்டுற சாப்பாடுகள், சின்ன சின்ன இடுக்குகளில் போய் மாட்டுறது, அது நம்ம ப்ரஷ் பண்ணி காலையில நம்ம க்ளீன் பண்ணிடுறோம். நம்ம த்ரூ the டே நம்ம என்னென்னலாம் சாப்பிட்றோமோ நைட்டு தான் அதை நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடுறோம் நம்ம, புரியுதுங்களா?
ஓகே
அதுதான் இந்த காலையில நைட்டு ப்ரஷ் பண்றது. காலையில ஏன் முக்கியம்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம நைட்டு தூங்கும் போது பாக்டீரியாஸ் ஆக்டிவா இருக்கும். நம்ம இப்போ நீங்க ஜென்ரலாக சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன சின்ன சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க உங்க பல்ல சுரண்டிங்கன்னா வெள்ளை கலர்ல ஒரு சின்ன ஒரு ஒரு இது மாதிரி வரும், பேஸ்ட் மாதிரி வரும்.
ம் ம்
அது வந்து பிளாக்குன்னு சொல்லுவோம் நம்ம. அதுதான் நாளடைவில் வந்துட்டு ஒரு கேவிட்டியா மாறக்கூடிய ஒரு விஷயம், புரியுதுங்களா? நைட் டைம்ல நம்ம காலையில எந்திரிக்கும் போது நம்மளுடைய வாயோடைய அந்த ஸ்மெல், அந்த அது அந்த ரீசன், அந்த பிளாக் அக்யூமுலேஷன், அது நம்ம கூடுதல் சேர்றதுனால தான் அந்த ப்ராப்ளம் வருது நமக்கு, புரியுதுங்களா? அதனால தான் காலையில பிரஷ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே சார். டென்டல் இம்ப்ளான்ட் அப்படின்னா என்ன சார்?
டென்டல் இம்ப்ளான்ட் அப்படிங்கிறது ஒரு லேமன் டேர்ம்ஸ் சொல்லணும்னா அது வந்து ஸ்க்ரூன்னு சொல்லும், புரியுதுங்களா? இப்ப நம்ம ஆதி காலத்துல இருந்து நமக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்ப கை உடஞ்சிருச்சு இல்ல கால் உடஞ்சிருச்சுன்னா பிளேட் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க, கரெக்டா?
ஆமாம்.
அந்த பிளேட் வந்து டைட்டானியம்ன்ற ஒரு மெட்டீரியல்ல தான் பண்ணுவாங்க.
ஓகே
டைட்டானியம்ன்ற அந்த மெட்டீரியல் வந்துட்டு ஸ்டடி படி அதுதான் நம்மளுடைய எலும்போடைய அதிகமா ஒன்றக்கூடிய ஒரு மெட்டீரியல்.
ஓகே
அது தவிர வேற எந்த மெட்டீரியலாலையும் நம்மள நம்மளுடைய எலும்போட அதிகமா ஒன்ற முடியாது, புரியுதுங்களா? இந்த எலும்போட ஒன்ற ப்ராசஸை வந்து ஆசியோ இன்டெகிரேஷன் அப்படின்றது சொல்லுவோம், புரியுதுங்களா? அதே மாதிரி பற்களுக்கு அதே மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதாவது நம்மளுடைய இம்ப்ளான்ட் பேசிக்லி என்னன்றதுன்னா, நம்மளுடைய பல்லு இருக்கும், பல்லு கடியில பல்லுடைய வேர் இருக்கும், புரியுதுங்களா?
ஓகே ம்
ஒரு பல்லு வேரோட இல்லைன்னா அந்த இடத்துல வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும், புரியுதுங்களா?
ம்
அந்த எலும்புக்குள்ள செயற்கையா ஒரு வேரை நம்ம வந்து செலுத்துறோம். அந்த செயற்கை வேருன்றது அந்த டைட்டானியம் ஸ்க்ரூ.
ஓகே.
அந்த ஸ்க்ரூ போட்ட உடனே நம்ம பல்லு வைக்க மாட்டோம். அந்த ஸ்க்ரூ போட்டு அது நம்மளோட எலும்போட நல்லா சேர்ந்த பிறகு தான் அதுக்கு ஒரு மூணுல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ம்
அந்த ஆறு மாசம் வெயிட் பண்ண பிறகு அதுக்கு மேல நம்ம வந்துட்டு செயற்கையா நம்ம வந்து செராமிக் இல்லை வந்து மெட்டல்ல நம்ம பல்லு வச்சு கொடுப்போம் நம்ம உங்களுக்கு.
அந்த மாதிரி ஸ்க்ரூ வச்சு நீங்கள் பண்ணுற, நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணும்போது நமக்கு எந்த பெயினும் ஏற்படாதா சார்?
சார், அதாவது நம்ம பல்லு எடுக்கிறது வந்துட்டு நம்ம ஒரு ஊசி கொடுத்து மறக்க வச்சு தான் எடுப்போம். அதே ப்ரொசீஜர் தான் இதுக்குமே. இதை நம்ம வந்துட்டு இம்ப்ளான்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மறக்க வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு ட்ரில் ஒன்று போட்டுட்டு அதுக்குள்ள இம்ப்ளான்ட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பல்லு வைப்போம்.
ஓகே. இல்லை, இம்ப்ளான்ட் பண்ண அப்புறம் நம்ம எதனா சூ பண்ணும்போதோ நமக்கு அதுக்கப்புறம் எந்த பெயின்?
இல்லை, கிடையாது. அதை நம்ம மூடிடுவோம்.
ஓகே
அதுக்கான மருந்து மூணு நாளைக்கு கொடுத்துருவோம். அதுக்குள்ள உங்களுக்கு ஆறிடும். அது ஆறுற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு எந்த வலியும் இருக்காது. நார்மலா இப்போ நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும்.
okay. Root canal treatment அப்படின்னா என்ன சார்?
ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட், வேர் குழாய் வைத்தியம் அப்படின்றது என்னன்னா, அது பல்லுடைய வேர், பல்லுடைய வேருக்குள்ள இருக்கிற அந்த நரம்பு சேம்பர், பல்ப்புன்னு சொல்லுவோம், புரியுதுங்களா?
ம் ம்
அதுக்குள்ள நமக்கு அந்த கேவிட்டி இல்லை இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த வேர் குழாயில இருக்கிற நரம்பை வந்து சுத்தம் பண்ணி அடியில வரைக்கும் சுத்தம் பண்ணி எடுத்துருவோம்.
ம்
அந்த நரம்பு பகுதியை மட்டும்.
ஓகே
அந்த குழாய் இருக்கு இல்லையா, அந்த சேம்பர் இருக்கிற ரீஜனை வந்துட்டு அதுக்குள்ள ஒரு மருந்து மாதிரி ஃபில் பண்ணிட்டு பயோமெட்டீரியல்னு சொல்லுவோம். அந்த ஒரு பயோமெட்டீரியல்ன்ற அந்த மருந்து, அந்த மருந்தை வரும் வேருடைய எட்ஜ் வரைக்கும் ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு ஃபில்லிங் மாதிரி ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேல நம்ம கேப் கொடுக்குறோம். இதுதான் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
இது எதுக்குன்னா பல்லுக்குள்ளேயே இருக்கிற இன்ஃபெக்ஷனை கிளியர் பண்ணி நம்ம பல்லை காப்பாத்துறதுக்கான ப்ரொசீஜர் இது.
ம்
இதோடைய ஆல்டர்னேட் சொல்யூஷன் தான் பல்லை எடுக்கிறது, புரியுதுங்களா? இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, நம்மளுடைய பல்லு உடைய வேறு பிரிகிற இடம் வரைக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் போயிருக்குன்னா அந்த பல்லை நம்ம காப்பாற்ற முடியாது.
ஓகே
அந்த பிரிகிற இடத்துக்கு மேலே இருக்குது, பல்ல காப்பாத்துற ஸ்டேஜ்ல இருக்குன்னா கண்டிப்பா இந்த இந்த மாதிரி வேறு வைத்திய ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் நம்ம பல்லை காப்பாற்ற முடியும்.
ஓகே சார். ஓகே, இப்போ milky teeth and permanent teeth அப்படின்னா அது ரெண்டுத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்?
மில்க் டீத்துன்றது அதாவது பால் பல், பால் பல்லுன்றது ஜென்ரலாக அந்த குழந்தைங்களுக்கு முளைக்கிற பற்கள், புரியுதுங்களா? குழந்தைன்றது சொல்றது வந்துட்டு நம்ம சின்ன அந்த ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைன்றது கிடையாது.
ம்
அதாவது இந்த பால் பல்லுன்றது நம்மளுடைய ஆறு மாத காலத்துல இருந்து முளைக்க ஆரம்பிக்கும். சில குழந்தைங்களுக்கு வயிற்றுலேயே வரும், நியோநேட்டல் டீத்துன்னு சொல்லுவோம். அதெல்லாம் அதெல்லாம் குழந்தை வரும்போதே சில பேருக்கு ரெண்டு பல்லோட வருவாங்க.
ம்
நார்மலா வர வளர்றது வந்துட்டு ஆறு மாத காலத்துல இருந்து வளர்றது தான் வந்துட்டு பால் பல்.
ம்
அதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். நமக்கு ஆறு மாத காலத்துல இருந்து ஆஹ் பதினோரு வயசு வரைக்கும் நமக்கு வந்து பால் பற்கள் இருக்கும்.
ஓகே
நம்மளுடைய ஆறு வயது காலத்துல இருந்து சிக்ஸ் இயர்ஸ்ல இருந்து தான் நம்மளுடைய ஒரு ஒரு பால் பல்லா விழுந்து பெர்மனன்ட் பல்லு முளைக்க ஆரம்பிக்கும். பதிமூணு வயசுக்குள்ள உங்களுடைய எல்லா பெர்மனன்ட் இருபத்தெட்டு பெர்மனன்ட் பல் வந்துட்டு முளைச்சிரும் உங்களுக்கு. இதுதான் பால் பல்லுக்கும் பெர்மனன்ட் பல்லுக்கும் இருக்கு. பால் பல்லுன்னா சின்னதா இருக்கும் உங்களுக்கு, பல் கொஞ்சம் கலர் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெள்ளையா தெரியும் உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி. உங்களுடைய பர்மனன்ட் நிரந்தர பற்களுக்கும் பால் பல்லுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ், கலர் டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஓகே
பெர்மனன்ட் பல்லு இன்னும் கொஞ்சம் வேர் கொஞ்சம் பெருசா இருக்கும், பல்லும் கொஞ்சம் பெருசா இருக்கும். அது நம்மளுடைய தாடையோடைய அமைப்பை நம்ம வளர மாற மாற அந்த பல்லோட அமைப்பை, அந்த பல்லு வளரும் போது அது கொஞ்சம் பெருசா வரும்.
ஓகே.
அதுதான் பால் பல்லும் நிரந்தர பற்களுக்கான வித்தியாசம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் ஒரு பதிமூணு வயசு வந்துட்டாலே பர்மனெண்ட் டீத்துங்கிறது வரும்னு சொல்லிட்டீங்க. நம்ம பல்லுக்கான ஆயுட்காலம், அதாவது நமக்கு வந்து எந்தெந்த வயசுலேருந்து பல் வந்து கொட்ட ஆரம்பிக்கும்? வயசானவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு பல் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு
அப்படி ஒரு விஷயமே கிடையாது, கான்செப்டே கிடையாது.
கான்செப்டே இல்லை.
இந்த வயசுல தான் பல்லு விழ ஆரம்பிக்கும் அப்படின்றது. பல் நான் ட்ரீட் பண்றது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு வயசுல கூட நான் ஃபுல் ஸ்ட்ராங்கா முப்பத்தி ரெண்டு பல்லோட சில பேர் கூட பார்த்துருக்கேன் நான்.
ஓகே
புரியுதுங்களா? அதாவது இதுக்கு வந்து ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம நம்மளுடைய பற்களை நம்ம எப்படி பராமரிச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான். அப்படி பார்த்தா பதினெட்டு பத்தொன்பதுலேயே மொத்த பல்லையும் எழுந்து அவங்களுக்கு இம்ப்ளான்ட் வச்ச கேசஸ் கூட நான் பார்த்துருக்கேன்.
ஓகே
புரியுதுங்களா? ஸோ ஒரு ஒருத்தவங்க அவங்களுடைய பற்கள் எப்படி பார்த்துக்கிறாங்க, அவங்களுடைய ஈர் எப்படி பார்த்துக்கிறாங்க, இன்ஃபெக்ஷன் இல்லாமல் எப்படி நம்மளுடைய வாயை நம்ம வச்சிருக்கிறோம், நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கிறோம், இதை பொறுத்து தான் நம்மளுடைய பல்லு கொட்டுமா கொட்டாதான்றது அந்த ஃபேக்டர் இருக்கும்.
ம் ஓ ஓகே ஓகே சார். சார் இப்போ வந்துட்டு நம்ம நார்மலாகவே வந்துட்டு இப்போ ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து விட்டமின் சி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது, விட்டமின் இ எடுத்துக்கிட்டா நல்லது அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளோட பல்லை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பராமரிக்கவும் ஹெல்த்தியாக வச்சுக்கவும் ஃபுட் ஸ்டைல் எதனா இருக்கா? ஃபுட்டில் இந்த மாதிரி நம்ம ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டால் நம்ம பல்லுக்கு ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக இருக்குது. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம பேசிக்காக நம்ம வந்து ப்ரஷிங், ரெண்டு முறை ப்ரஷ் பண்ணுறது, இதுதான் நம்மளுடைய பல்லுக்கு நம்ம ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு பேசிக்காக நம்ம பார்த்துக்கிற விஷயங்கள் இது ரெண்டு தான்.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ளாசிங்னு சொல்லுவோம்.
ம்
பல்லு ஈர் இடுக்கில் நம்ம வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது, புரியுதுங்களா?
ஓகே.
அதுக்கு ஒரு த்ரெட் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த ஃப்ளாஸ்ன்னு சொல்லுவோம், டென்டல் ஃப்ளாஸ்ன்னு.
ம்
அது நம்ம பல்லு இடுக்கில் க்ளீன். இது நம்ம மேஜராக பண்ணிக்கிட்டாலே நம்ம பல்லோட சேதப்படுத்தாமல் நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே.
ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஏஜ் வரைக்கும் ஹார்டான ஃபுட்டு சாப்பிடலாம். ஒரு ஏஜுக்கு மேலே ஹார்டான ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணிடணும்.
ம்
நம்மளுடைய பல்லோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்றத ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம அசஸ் பண்ணிக்கணும். எப்படி இருக்குது, பல்லு ஸ்ட்ராங்காக இருக்குதா, வலி எங்கன்னா இருக்கா, கூச்சம் இருக்குதா, சொத்தைகள் இருக்குதா, அழுக்கு இருக்குதா, இது எல்லாமே வந்துட்டு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம செக்அப் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்பதான் நம்ம வந்துட்டு எந்த வயசு வரைக்கும் கடினமான சாப்பாடு சாப்பிடலாம் இல்லை சாஃப்டான சாப்பாடு சாப்பிடலான்றது. நீங்க கேட்ட மாதிரி அந்த என்னென்ன சாப்பாடுகள் நமக்கு வந்து நம்ம பற்கள் இந்த கேரட் சாப்பிட்றது, புரியுதுங்களா?
ம்
கொஞ்சம் ஹார்டான ஃபுட்டு நம்ம சூ பண்ணும்போது நம்ம பல்லுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொடுக்குறோம், புரியுதுங்களா?
ஓகே.
சில பேர் எலும்பெல்லாம் அதிகமாக கடிப்பாங்க, நல்லி எலும்பு இதெல்லாம் அதிகமாக கடிப்பாங்க.
ம்
அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம பல்லுடைய அந்த மேடு பள்ளத்தை ஏதாவது உடஞ்சிருமோ, இல்லை வந்து அதனால அந்த முள் ஏதாவது உள்ளே போய் மாட்டி நமக்கு சொத்தை இல்லை ஈரில் ஏதாவது ப்ராப்ளம் கொடுக்குமோ அப்படின்ற இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
ம்
சில பேர் இந்த பாட்டெல்லாம் கடிச்சு பார்த்துருக்கீங்க, ஞாபகம் இருக்குது?
ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அதெல்லாம் எங்கன்னா பல்லுல போய் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
ஸோ இந்த மாதிரி திங்ஸ் அவாய்ட் பண்ணணும், கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடணும்.
okay okay sir.